இரவோடு இரவா ஒரு ஊரை விட்டு ஒட்டுமொத்த மக்களும் வெளியேறிய சம்பவம் தமிழகத்தில் நடந்திருக்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டாங்குடி கிராமத்தில் அடுத்தடுத்து நடந்த கொலை சம்பவங்கள் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு அந்த கிராமத்தை சேர்ந்த ஒருத்தரை தெரியாத சிலர் தலையை வெட்டி கொடூரமாக கொலை செய்திருக்காங்க சுமார் ஐம்பது குடும்பங்கள் மட்டுமே வாழ்ற அந்த சின்ன கிராமத்தில் குடிநீர் வீதி விளக்கு சுகாதார வசதி இப்படியான அடிப்படை அம்சங்களே சரியா இல்லைன்னு சொல்லப்படுது அடுத்தடுத்து நடந்த கொலை சம்பவம் மக்கள் மத்தியில அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு இப்படி இருக்கும் போதுதான் கடந்த வாரம் ஒட்டுமொத்த கிராம மக்களுமே இரவோடு சமீப காலமாவே சிவகங்கை மாவட்டத்துல குறிப்பா சிவகங்கைய சுற்றி இருக்கிற பகுதிகளில் அதிகமா கொலை நடக்கிறதாகவும் அது கொலை நடக்கிற இடமாகவே மாறி வரதாகவும் சொல்லப்படுது இந்த மாதிரியான கொலை சம்பவங்களால மக்கள் பயந்து போய் இருக்காங்க ஒரே கிராமத்தில் நடந்த இரண்டு பயங்கர கொலைகள் அதோட அடிப்படை வசதிகளற்ற வாழ்க்கை ஒரு சமூகத்தையே பயமுறுத்தி அந்த ஊரை விட்டே போற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறதா சமூக ஆர்வலர்களும் தெரிவிக்கிறாங்க